மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நேற்றைய தினம் திரு சவுக்கு சங்கர் அவருடைய இல்லத்தில் நடைபெற்ற ஒரு கேவலமான கூடிய மட்டமான செயலில் ஈடுபட்ட அத்தனை பேரையும் காவல்துறையினர் தயவு செய்து கைது செய்யுங்கள் ஏனென்றால் தேர்தல் நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் மக்கள் மனதில் தவறாக நினைக்கப்படும் இது போன்ற ஒரு கேவலமான செயல் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்ததில்லை ஒரு தனிப்பட்ட நபர் இல்லத்திற்கு சென்று ஒரு முப்பது நாற்பது பேர் துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில் அதாவது உண்மையான துப்புரவு பணியாளர்கள் இது போன்ற விஷயத்தில் ஈடுபட மாட்டார்கள் ஏன்னா ஒரு துப்புரவு பணியாளர் பார்த்தீங்கன்னா அவங்க தூய்மை ஒரு இடத்தை தூய்மை பண்றவங்க துப்புரவு பணியாளர்கள் இது போன்ற ஒரு கேவலமான செயல் அதாவது ஒரு இல்லத்தில் சௌக்கு இல்லாத நேரத்தில் அவருடைய தாயார் முதியவர் தனியாக இருக்கும் பொழுது அவர்களை போயிட்டு இந்த பசங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க அவங்க எப்படி துப்புற பண்ணியில ஆவாங்க அந்த பசங்க போயிட்டு மிரட்டு மிரட்டுவதும் கேவலமான வார்த்தையில் வசைப்பாடியதும் எல்லாருமே பார்த்துருக்காங்க இது ஒரு மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் யாராக இருந்தாலும் சரி ஒரு தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் ஒருவர் அவரால் புகார் கொடுங்க புகார் கொடுத்து அவர் மீது நடவடிக்கை ஏற்கனவே அவர் மீது வழக்கு இருக்கிற நடவடிக்கை எடுக்கட்டும் காவல்துறை அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல ஆனா ஒரு வீடுல போயிட்டு கழிவுனரையும் மலத்தையும் கொண்டு அந்த வீடு முழுக்க அவருடைய கிச்சனு பெட்ரூம் எங்கெங்க ஆள் எல்லா வாகனங்கள் எல்லா மீது அந்த கழிவு நீரை ஊற்றி விட்டு ஒரு கேவலமான செயலில் ஈடுபட்டிருக்க கூடிய அந்த நபர்கள் அத்தனை பேருமே வீடியோல இருக்கிறது எல்லாருமே வீடியோல பதிவாகி இருக்கிறது அத்தனை பேருமே இந்த காவல்துறை வந்து சட்டத்தின் முன்பு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டுதான் எங்களை போன்ற பத்திரிகையாளர் கேட்டுக்கொள்கிறோம் ஏன்னா அவருக்கு அவர் ஒரு ஊடகவியலாளர் தான் அவர் மீது கருத்து வேறுபாடு இருந்தா கருத்து ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் மட்டும்தான் யாராக இருந்தாலும் சரி அது அரசியல் தலைவராக காவல்துறையான சட்ட ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அதை விட்டுவிட்டு இது போன்ற ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபடுவர்கள் மீது ஏன்னா இது வந்து ஒரு உதாரணம் இது போன்ற ஒரு விஷயம் நடக்குது இது நீங்க அப்படி விட்டுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு ஒரு பத்திரிகையாளர் பேசுறாரு ஒரு அரசியல் தலைவர் பேசுறாரு ஒரு ஊடகர் பேசுறாரு ஒரு விஷயத்த அப்போ அவங்க வீட்டுக்கோ இது போன்ற ஒரு அச்சுறுத்தல் நிச்சயமாக வரும் என்பதனை நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு இந்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க ஏன்னா தமிழகத்துல வந்து இது போன்ற ஒரு செயல் வந்து தமிழக தமிழகம் முதல்வருக்கும் சரி தமிழகத்தை ஆட்சி செய்கின்ற அரசியல் தலைவர்களுக்கு வந்து ஒரு ஒரு இழிவாக இருக்கும் என்னால இது போன்ற ஆட்சியில ஒரு நல்ல ஒரு ஆட்சியில இது போன்ற சம்பவம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அதனால வந்து தயவு செய்து பாராபட்சம் பார்க்காமல் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து காவல்துறையினர் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்